NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நடிகர் கௌஷிக் ராம் நடிக்கும் கிறிஸ்டினா கதிர்வேலன் படத்தின் இசை வெளியீட்டு விழா ஸ்ரீ லட்சுமி ட்ரீம் ஃபேக்டரி நிறுவனம் சார்பில் டாக்டர் ஆர் பிரபாகர் ஸ்தபதி தயாரிப்பில் இயக்குனர் SJN Alex Pandian இயக்கத்தில் கௌஷிக் ஸ்ரீராம் பிரதீபா நடிப்பில் மிஸ்டர் டெல்டா கிரியேஷன்ஸ் வழங்கும் கிறிஸ்டினா கதிர்வேலன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் இயக்குநர்கள் SR Prabhakaran, Vijay Sri, Michael Raja, K Raja, Bigg Boss பிரபலங்கள் விஷ்ணு, சிபி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அறிமுக இயக்குனர் SJN Alex Pandian இயக்கத்தில் உருவாகியுள்ள கிறிஸ்டினா கதிர்வேலன் திரைப்படத்தில் கௌஷிக்ராம், பிரதீபா, சிங்கம்புலி, கஞ்சா கருப்பு, ஜெயக்குமார், அருள் டி சங்கர், DSR, Silmisham Siva, Janani உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். பிரகத் முனியசாமி ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு NR Raghunandan இசையமைத்திருக்கிறார். கிராமத்து காதல் கதையாக தயாராகியிருக்கும் இப்படத்தை ஸ்ரீ லட்சுமி ட்ரீம் ஃபேக்டரி நிறுவனம் சார்பில் டாக்டர் ஆர் பிரபாகர் ஸ்தபதி தயாரித்திருக்கிறார். மிஸ்டர் டெல்டா கிரேஸ் நிறுவனம் சார்பில் கார்த்திக் வீரப்பன் இணை தயாரிப்பாளர் பணியாற்றுகிறார். நவம்பர் 7ஆம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகும் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட இயக்குநர்கள் SR Prabhakaran, Vijay Sri, Michael K Raja ஆகியோர் படத்தின் இசையை வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொண்டனர். நிகழ்வு தயாரிப்பாளர் டாக்டர் ஆர் பிரபாகர் ஸ்தபதி பேசுகையில், இப்படத்தில் பணியாற்றிய கலைஞர்கள் புதியவர்கள் என்பதால் அனுபவம் புதிதாக இருந்தது. தரமான படைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். அனைவரும் திரையரங்கிற்கு வருகை தந்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இணை தயாரிப்பாளர் கார்த்திக் வீரப்பன் பேசும்போது, தமிழ் திரை உலகில் சமீப காலமாக கிராமிய பின்னணியிலான காதல் கதைகள் வெளியாவது குறைவாக இருந்தது. அந்த குறையை கிறிஸ்டினா கதிர்வேலன் போக்கும் என நம்புகிறோம். இந்த படத்தின் கதை நம் வீட்டில் இயல்பாக நடக்கும் சம்பவங்களைப் போல் இருக்கும். ஆனால் வலி நிறைந்த யதார்த்தமானதாக இருக்கும். இதனை அடுத்து தலைமுறையினருக்கும் எப்படி சொல்லப்பட வேண்டும் என்பதை இயக்குனர் அழகாக சொல்லியிருக்கிறார். ஒளிப்பதிவு பிரகத் முனியசாமி பேசும்போது, இயக்குனர் அலெக்ஸ் பாண்டியன் இயக்கத்தில் வெளியான குறும்படம் ஒன்றில் 6 ஆண்டுகளுக்கு முன் பணியாற்றினேன். அதற்கும் அவரிடம் இருந்து முதல் முறையாக 1500 ரூபாய் சம்பளமாக பெற்றுக்கொண்டேன். அப்போதுதான் நான் படம் இயக்கினால் நீங்கள் தான் ஒளிப்பதிவாளர் என வாக்குறுதி அளித்தார். அதன் பிறகு 2 ஆண்டு காலம் கழித்து அவருடன் பயணித்து ஏராளமான லொக்கேஷன்களை பார்வையிட்டோம். 3 ஆண்டுகள் வரை இந்த பணி தொடர்ந்தது. அங்கு சென்று இந்த காட்சிகளை படமாக்கும் போது எங்களுக்கு எமோஷ்னலாக இருந்தது. படம் சிறப்பாக வந்திருப்பதாக நம்புகிறோம். இந்த படத்திற்காக இசையமைப்பாளர் ரகுநந்தன் அற்புதமாக பணியாற்றிருக்கிறார் என்றார். இயக்குனர் மைக்கேல் கே ராஜா பேசுகையில், சின்ன சின்ன படங்களை இயக்கிதான் 80% அதிகமான இயக்குநர்கள் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். படத்தின் பாடல் காட்சிகள் முன்னோட்டத்தை பார்த்தவரை அனைத்து நடிகர்களும் நடிகைகளும் இயல்பாக நடித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என் பாராட்டுகள் என்றார். இயக்குனர் விஜயஸ்ரீ பேசும்போது, கிறிஸ்டினா கதிர்வேலன் படத்தின் பணிகள் தொடங்கிய தருணத்திலிருந்து எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். காரணம், இயக்குனர் அலெக்ஸ் பாண்டியன் என்னுடைய உதவியாளர். பவுடர் படத்தில் அவர் என்னுடன் பணியாற்றும் போதுதான் ஒளிப்பதிவாளர் பிரகத் முனிசாமி அறிமுகமானார். அவர் நான் இயக்கிய ஹரா படத்துக்கு ஒளிப்பதிவாளர் பணியாற்றினார். படத்திற்கு ஹீரோவாக ஒரு புதுமுகம் வேண்டும் என்று தேடிய போது ஹரா படத்தில் சிறிய வேடத்தில் நடித்திருந்த கௌஷிக் ராம் தேர்வானார். படத்தை உருவாக்கும் போது நிறைய சவால்கள் இருக்கும். அதனை இயக்குனர் அலெக்ஸ் எதிர்கொண்டார். அதற்கு அவரது பெயரில் இருக்கும் பாண்டியன் என்ற ஒரு நண்பர் உதவி புரிந்தார். அவர்தான் அலெக்ஸ் இந்த மேடையில் அமர வைத்திருக்கிறார். அதனால் அலெக்ஸ் பாண்டியன் இருவரையும் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். பிக்பாஸ் பிரபலம் நடிகர் சிபி பேசும்போது இந்த படத்தின் பாடல்களையும் முன்னோட்டத்தையும் பார்க்கும்போது இயக்குனர் பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் வெளியான காதல் படத்தை பார்க்கும்போது ஏற்பட்ட உணர்வு உண்டாகிறது. ஏனென்றால் ஏனென்று தெரியவில்லை. அந்த படத்தை பார்க்கும்போதும் இதே போன்ற ஒரு ஃபீல் இருந்தது. இந்த படத்திற்கும் இசை மிகப்பெரிய பலம். ரகுநந்தன் அற்புதமாக பாடல்களை இசையமைத்திருக்கிறார் என்றார். நடிகர் விஷ்ணு பேசும்போது இந்த படத்தை சின்ன படம் என்று சொன்னார்கள். இந்த கதையை இயக்குனர் எத்தனையோ தயாரிப்பாளர்களிடம் சொல்லியிருப்பார். அவர்களால் நிராகரிக்கப்பட்டு இன்று இறுதியாக இந்த தயாரிப்பாளர் தயாரிக்க ஒப்புக்கொண்டிருப்பார். அதனால் முதலில் தயாரிப்பாளருக்கு தான் நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். படமும் சிறப்பாக வந்திருக்கிறது. இது வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். இசையமைப்பாளர் ரகுநந்தன் அளவற்ற நகைச்சுவை உணர்வு கொண்டவர். அவருடன் பழகியவர்களுக்கு இது தெரியும். அவருடைய ட்ரேட்மார்க் சிரிப்பு தனித்துவமானது. அவர் இயக்குநர்களும் பிரியமான இசையமைப்பாளர். இயக்குநர்கள் எதை கேட்கிறார்களோ அதை அப்படியே தரக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றார். இசையமைப்பாளர் ரகுநந்தன் பேசும்போது என்னிடம் வரும் படங்கள் அனைத்தும் படப்பிடிப்பு நிறைவு செய்த பிறகுதான் வருகின்றன. கிறிஸ்டினா கதிர்வேலன் படத்தின் படப்பிடிப்பு நிறைவு செய்த பிறகுதான் படத்தை காண்பித்தார்கள். படத்தில் நிறைய வேரியேஷன்ஸ் இருந்தது. ஒரு கிராமத்தில் தொடங்கி கல்லூரியில் பயணித்தது. அதன் பிறகு வேறு ஒரு ஜோடி திரைக்கதையில் அறிமுகமாகிறார்கள். இப்படி இருந்ததால் இதற்கு பின்னணி இசை தாமதமாகும் என இயக்குநரிடம் தெரிவித்திருந்தேன். இயக்குநரும் முதலில் பாடலை உருவாக்கிவிடலாம் என்றார். நிறைய மாண்டேஜ் காட்சிகளை படமாக்கியிருந்தார். அதை வைத்து காதல் பாட்டை முதலில் உருவாக்கினோம். அந்த வகையில் செல்லாட்டி என்ற பாடலை உருவாக்கினோம். அந்த பாடலுக்காக ஒரே ஒரு டியூன் மட்டும்தான் அமைத்தேன். இயக்குனர் அதை கேட்டுவிட்டு உடனே ஓகே என்று சொல்லிவிட்டார். அந்த பாடல் தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தது. நடிகை பிரதீபா பேசுகையில் கிறிஸ்டினா கதாபாத்திரத்துக்காக என்னை தேர்வு செய்து வாய்ப்பளித்ததற்காக இயக்குநருக்கு நன்றி. நீர்ப்பறவை படத்திலிருந்து நான் இசையமைப்பாளர் ரகுநந்தனின் ரசிகை. அவருடன் இந்த படத்தில் இணைந்து பணியாற்றி பெருமிதமாக இருக்கிறது என்றார். கிராமிய பின்னணியிலான கல்லூரி காதல் கதையாக உருவாகியிருக்கிறது. இந்த படம் பருத்திவீரன், மைனா படங்கள் ஏற்படுத்திய பாதிப்பை நிச்சயம் ஏற்படுத்தும் என்றார். நடிகர் கௌஷிக் ராம் பேசும்போது இந்த படத்தில் நடிப்பதற்காக வாய்ப்பளித்த இயக்குனருக்கு அது காரணமாக இருந்த நிகில் முருகனுக்கும் நன்றி. இந்த படத்தில் பணியாற்றிய அனுபவம் சுவாரஸ்யமானதாக இருந்தது. கும்பகோணத்தில் தங்கி அங்குள்ள மக்களுடன் பழகி இப்படத்தில் நடித்தேன். எனக்கு சொந்த ஊர் மயிலாடுதுறை தான். ஆனால் கும்பகோணத்திற்கு பயணித்ததில்லை. அங்குள்ள மக்களின் பாசம் அன்பும் என்னை வியக்க வைத்தது என்றார். இயக்குனர் அலெக்ஸ் பாண்டியன் பேசும்போது கிறிஸ்டினா கதிர்வேலன் என்ற பெயர் வைத்துவிட்டு படத்தின் பணிகள் தொடங்கி இதுவரையிலான பயணம் என்பது விமானத்தின் மேற்கூரை பகுதியில் அமர்ந்து பயணிப்பது போன்றது ஒரு பயணமாக எனக்கு தெரிந்தது. 2 ஆண்டு காலம் இதற்காக உழைத்திருக்கிறோம். இத்தனைக்கும் தயாரிப்பாளர்கள் தங்கமானவர்கள். தயாரிப்பாளர் பிரபாகர் ஸ்தபதி உலக புகழ்பெற்ற ஸ்தபதி. அவருக்கு இந்த துறைக்கும் தொடர்பே இல்லை.
அவரை இத்துறைக்கு அழைத்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு முறை அவர்கள் வீட்டிற்கு செல்லும்போது அவர்களின் விருந்தோம்பல் பண்பு எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அவர்கள் எங்களை கொண்டாடுவார்கள். தயாரிப்பாளரிடம் பணத்தை கொடுத்து விட்டு என்ன ஏது என்று கூட கேட்க மாட்டார். அதே போல் இணை தயாரிப்பாளர் கார்த்திக் வீரப்பனும் பிரச்சனை என்று அவரிடம் சொல்லும்போது எல்லாம் அவர் பணம் கொடுத்து உதவினார். இருந்தாலும் இந்த திரைப்படத்தை உருவாக்கி இந்த நிலைக்கு எடுத்து வருவதற்கு எனக்கு 2 ஆண்டுகள் ஆனது. ஏனெனில் தமிழ் சினிமா அத்தகைய நிலையில்தான் இருக்கிறது என்றார். இப்படத்தின் 20 நிமிட காட்சிகளை செல்போனில் தான் எனது நண்பரும் இப்படத்தின் இணை தயாரிப்பாளருமான கார்த்திக் வீரப்பனிடம் காண்பித்தேன். அதை பார்த்துவிட்டு எமோஷன் ஆகி இப்படத்துக்கு தற்போது வரை ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறார். இந்த படத்திற்காக மதுரையில் நடைபெற்ற விளம்பரப்படுத்தும் நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி காட்டினார். தொடர்ந்து நேரு கல்லூரியிலும் பிரம்மாண்டமான விளம்பரப்படுத்தும் நிகழ்வை நடத்தி காட்டினார். அவருடைய உழைப்பு சாதாரணமானது அல்ல. இதற்காக அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி கூறிக்கொள்கிறேன் என்றார். காதலை பற்றி எழுதும் தருணத்தில் காதலர்களின் பெற்றோர்களை பற்றி எழுத தவறிவிடுவோம். எங்கு கைத்தட்டல் கிடைக்குமோ அதைத்தான் எழுதுவோம். அதே தருணத்தில் சமூகம் சார்ந்து, மதம் சார்ந்து, சாதி சார்ந்து கதை எழுதும்போது ஒரு நாணயத்தின் 2 பக்கங்களைப் போல் சமமாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். அப்படித்தான் இந்த படத்தின் கதை இருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் பிடித்த நியாயமான தீர்வும் இதில் இருந்தால் நிச்சயமாக வெற்றி படமாக இருக்கும். இந்த மேடையில் படத்தில் இடம்பெறும் உச்சக்கட்ட காட்சியை பற்றி பேசும்போது எமோஷனாக பேசினார்கள். இது படம் பார்க்கும்போது ரசிகர்களையும் பாதிக்கும், பிடிக்கும் என நம்புகிறேன். இந்த படம் பெரிய வெற்றியை பெற வாழ்த்துங்கள் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.